என் உயிருக்கினியே உடன்பிறந்தார்கள் என் பெற்றோர்கள் நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சிப் தங்களை நினைத்து கொண்டு தளர்ச்சியின்றி தொடர்ச்சியாக களப்பணி ஆற்றி வருகிற என் அன்பிற்கினியவர்கள் உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும் இன்று இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூலை ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நம்முடைய நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிறது உங்கள் கட்சியிலே இரண்டாம் கட்டத்தில் அடுத்த கட்டத்தில் இருக்கிற தலைவர்கள் யார் சீமான் இல்லாத போராட்டங்களை கூட்டங்களை முன்னெடுப்பவர் யார் என்ற கேள்விகளுக்கெல்லாம் பல காலங்களில் நீங்கள் பதில் சொல்லி வந்திருக்கிறீர்கள் நான் வேறு வேலையாக வேறு இடத்தில் இருக்க வேண்டிய சூழல் இருந்தபோதெல்லாம் நீங்களே போராட்டங்களை முன்னெடுத்து வலிமையான படையை நடத்தி அதை சிறப்புற செய்திருக்கிறீர்கள் இம்முறையும் என் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் நம்பிக்கைக்குரிய என்னுடைய தங்கைகள் தம்பிகள் என் உறவுகள் அனைவரும் ஒன்றாக இணைந்து பேரழிச்சியாக மின்கட்டண உயர்வு சட்டம் ஒழுங்கை சீர்கெடுக்கும் தொடர் படுகொலைகள் அத்தனை கொலைகளும் நடுவீதியிலே வீட்டுக்குள்ளே வீடுதான் பாதுகாப்பு என்றால் ரோடிலும் ஹோட்டிலும் வீட்டிலும் கொலைகள் எரித்து கொலை வெட்டி கொலை கட்டுக்கடங்க முடிய கட்டுப்படுத்த முடியாத சகித்துக்கொள்ள முடியாத போதை கலாச்சாரம் எல்லா வழியும் சாராயம் மட்டுமல்ல கஞ்சா அவின் கொக்கைன் கராயின் மாத்திரைகள் ஊசி என பல்வேறு வழிகளில் சமூக சீர்கேடுகளை செய்து வருகிற இந்த ஆட்சி இந்த அரசு இதை எதிர்த்து கூலிக்கு கொலை செய்வதும் போதைப் பொருட்களை விற்பதும் தான் இங்கே சட்டம் ஒழுங்காக இருக்கிறது சட்டம் இருக்கிறது அது ஒழுங்காக இருக்கிறதா என்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டியது இருக்கிறது நம் மக்களிடத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இன்றைக்கு தம்பி ஆம்சாங் கொல்லப்பட்டிருக்கலாம் நம் கட்சியை சேர்ந்த பாலசுப்பிரமணியம் கொல்லப்பட்டிருக்கலாம் பல பேர் கொல்லப்பட்டிருக்க அப்படி கொல்லப்பட்டிருக்கலாம் நாளைக்கு நானாக இருக்கலாம் நீங்களாக இருக்கலாம் நம்மில் ஒருவராக இருக்கலாம் இப்போ என்ன பாதுகாப்பு இருக்கிறது வீட்டில் தான் உறங்குகிறோம் பாதுகாப்பு என்று படுக்கும் எழும்போது இல்லையே இல்லையே உயிரற்ற பிணமாக கிடக்கிறார்கள் சாலையில் பல பேர் நடமாடுகிற சாலையில் தான் நடக்கிறோம் நமக்கு என்ன அச்சம் என்ன அச்சுறுத்தல் வரப்போகுது என்றால் சா நடுச்சாலையில் தான் பல கொலைகள் நடக்கிறது பட்டப்பகுதியில் வெட்டவெளியில் வெட்டி கொள்கிறார்கள் இதெல்லாம் பிரச்சனை கிடையாது இதெல்லாம் நாட்டுக்கு பிரச்சனை கிடையாது யார் யாரோட பேசுனா என்ன பேசுனா ஆடியோ வெளியிடுவது வீடியோ வெளியிடுவது அவதூறுகளை ரசிக்கிறது பேசுறது பரப்புறது இதுல இருந்து என்ன தெரியுது என்ன தெரியுது வீடியோ காணொலியா வந்தா பாக்குறது ரசிக்கிறது அதை மற்றவர்களுக்கு கடத்துறது அப்ப எத்தனை கோடி பேர் வேலை இல்லாமல் வெட்டியா உட்கார்ந்துருக்காங்க சமூகத்தின் மனநிலை மக்களின் உள்ள கிடங்கு எப்படி எதை நோக்கி நகர்ந்து கொண்டது போதும் பாருங்க ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளோ ஒழுக்கச் செலவுற்ற சமூகத்தை மாற்றுவதற்கு அதற்கான வேலை திட்டமும் எதுவுமே கிடையாது எதுவுமே கிடையாது கோடி கோடியாக கொட்டி வாக்குக்கு காசு கொடுத்து சாப்பாடு கொடுத்து வேட்டி செயல் கொடுத்து சாதிக்காரனாலும் சாதிக்காரனுக்கு காசு கொடுக்க வேண்டியது கட்சிக்காரனாலும் கட்சிக்காரனும் காசு கொடுத்து வாக்க வாங்க வேண்டியது போக கள்ள ஓட்டு போட வேண்டியது இதில் வெற்றி வேற இதற்கு வெடியில் வெடிப்பது மாலைகள் அணிவது கொண்டாட்டங்கள் ஒரு கேடுகட்ட கலாச்சாரத்தை மக்களுக்கு சேவை செய்கிற புனிதமான அமைப்பு அரசியல் என்பதை கெடுத்து கொலை செய்து புதைச்சிட்டு கொடுமையான ஜனநாயகத்தை ஒரு கேடுகட்ட பணநாயகமாக ஒரு மாண்புமிக்க ஜனநாயகத்தை கெடுத்து கொலை செய்து கேடுகட்ட பணநாயகமாக மாத்தி இது ஒரு கலாச்சாரம் இவர்கள் கெட்டதும் இல்லாமல் தான் கட்ட குரங்கு சேர்த்து வனத்தையும் கெடுக்கும் என்பது போல இந்த குரங்குகள் மக்களையும் கெடுத்துட்டாங்க ஊழல் லஞ்சம் ஒரு குற்றமே அல்ல ஏன் அதை கேட்குறதுக்கு யாரும் தயாராக இல்லை என் லஞ்சமும் ஊழலும் தேசிய மயமாக்கப்பட்டுருச்சு லஞ்சம் ஊழலும் தேசிய மயமாக்கப்பட்டுருச்சு அதை பேசுனா பைத்தியக்காரேன் யாருப்பா வாங்கலை யாருப்பா கொடுக்கல யாருப்பா செய்யலை யாருப்பா அது இதுதான் நான் செய்யலை நான் செய்ய மாட்டேன்னு ஒருத்தன் துணி துணிஞ்சு நிற்கிறதுக்கு இங்கே யாரும் இல்லை இதில் வந்து இந்த நிலைக்கு நிற்கிற அரசியல் இதில் தான் இந்த அரசியல் நல்ல நம்ம தேவதைகள்கிட்ட வரம் கேட்டால் அதை கிடைக்கும் விசாசு கிட்ட சாத்தான்கிட்ட வரம் கட்டுக்கிட்டே ரொம்ப நாள் நிற்கிறோம் ஏதாவது நல்லது நடக்குமா ஒன்றும் நடக்குது எல்லாம் வீதிக்கு ஒரு குடுகுடுப்பைக்காரன் வந்து அதிகாலையில் நள்ளிரவில் நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பறக்குதுன்னு குடுகுடுப்பை அடிச்சு சொல்லுவாள் இப்போயே அவங்கெல்லாம் யாருமே இல்லை தெரியும் இவர்கள் ஆட்சியில் எந்த நல்லது நடக்காதுன்ட்டு அவன் வர்றதில்லை இந்த குடுகுடுப்பை நம்ம அடிக்கலாம் மக்கள் கூடி நம்மளை அடிச்சு விட்ருவாங்க அடித்து போட்டுருவாங்க எங்கடா நல்லது நடக்குதுன்ட்டு வர்றதில்லை இந்த நிலைமைக்கு நாடு போய்கொண்டிருக்கு தன்னலமற்ற எழுச்சியும் புரட்சியுமாக எழுந்து வருகிற ஒரு இளையதளமுறை புரட்சியாளர்கள்தான் இதை மாற்ற முடியும் அந்த வழியில் இன்று நடக்கிற இருபத்தி ஒன்றாம் தேதி இன்று நடக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மாபெரும் எழுச்சியாக நடக்கும் என்று நான் நம்புகிறேன் இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் நான் வந்து விடுவேன் வந்தவர்கள் மறுபடி மாபெரும் போராட்டத்தை நாம் முன்னெடுப்போம் ஒரு பக்கம் வேளாண் குடி மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் அங்கும் நமது கட்சி அதுக்கு துணை நிற்கிது எல்லா இடங்களிலும் போராட்டங்கள் இப்படி பாருங்களேன் மீனவர்கள் பிரச்சனை போராட்டம் மாணவர்கள் பிரச்சனை போராட்டம் வழக்கறிஞர்கள் பிரச்சனை போராட்டம் செவிலியர்கள் பிரச்சனை மருத்துவர்கள் பிரச்சனை ஆசிரியர்கள் பிரச்சனை மருத்துவ வேளாண்குடி குடி மக்கள் பிரச்சனை எல்லா இடங்கள்லையும் பிரச்சனை போராட்டங்கள் வெடிக்குது ஆனால் ஏன் என் மக்களுக்கு இவ்வளவு காலம் இப்போ மீனவர்கள் எத்தனை நூறு பேர் எண்ணூத்தி ஐம்பது அறுபது பேருக்கு மேலே கொலை சேர்த்துட்டு இருக்காங்க பல நூறு மீனவ சொந்தங்கள் சிறைக்குள்ள சிங்கள சிறைக்குள்ள பல்வேறு நாடுகளில் படகு பறிப்பு வலையரிப்பு அறுப்பு இவ்வளவு வலையறுத்து அறுத்து போடுவது இவ்வளவு கொடுமைகள் நடக்குது ஆனால் எங்கு நம் மக்களுக்கான கோபம் இவ்வளவு காலமாக இந்த பிரச்சனைகளை தந்தவர்கள் இதை தீர்த்து வைக்காது அதிகாரத்திலே இருக்கிற இவர்களுக்கு திரும்ப திரும்ப வாக்கு செலுத்துகிற மனநிலை எப்படி உருவாகுது இதை மாத்தணும் ஒரு அதிகாரி தவறு செஞ்சுட்டா நீக்கி விட்டுடலாம் அவர் மேல் நடவடிக்கை அமைச்சரை தவறு செஞ்சா தூக்கி எல்லாம் நடவடிக்கை அதே மக்கள் செய்தால் என்ன செய்யுது ஒரு விஷம் விசமாயிருச்சு ஒரு குளம் நஞ்சாயிடுச்சு ஒரு கிணறு நஞ்சாயிருச்சு தண்ணீரை இறச்சி வித்துட்டு வேற தண்ணீரை கடலே விசமாயிருச்சுன்னா நஞ்சாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படி மக்கள் பெருங்கடல் மாசுற்று கிடக்குது அதை மாத்தணும் மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வரணும் அதற்கு நம்ம மக்களை கற்பிக்க கற்பிக்கணும் மண்ணை ஆளணும்னா முதல்ல மக்களின் மனத்தை வெல்லணும் மண்ணை வெல்லணும்னா மக்களின் மனத்தை வெல்லணும் அதற்கு மக்களுக்கு அருகில் போய் நிற்கணும் மக்களின் பிரச்சனையிலோடு நிற்கணும் அதுக்கான ஒரு பல பணிகளை நாம் செய்திருக்கோம் அதுக்கு இதுவும் ஒரு அதன் தொடர்ச்சியாக இந்த பணி சிறப்பாக செய்யுங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் புரட்சி வாழ்த்துக்கிறோம் வெல்லட்டும் உங்கள் போராட்டம் போராட்டம்